அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome back to my channel. முஸ்லிம்கள் தினமும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய 7 சிறந்த செயல்களை பற்றி காணலாம். 1. ஐவேள தொழுகையை பேணுதல், அதிகமாக துவா செய்தல், தினமும் குர்ஆன் ஓதுதல், பெற்றோரிடத்தில் சிறந்த பண்புடன் அன்புடனும் நடந்து கொள்ளுதல், சிரித்த முகத்துடன் நண்பர்களிடமும் குடும்பத்தாரிடமும் நடந்து கொள்ளுதல், திங்கள் மற்றும் வியாழக்கிழமை நோன்பு வைத்தல், எந்த நிலையிலும் உண்மையை மட்டும் பேசுதல், அல்லாஹ்வை நினைத்து அதிகமாக திக்ர் செய்தல், அதிகமாக தானம் தர்மம் வழங்குதல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.